நண்பர்களே, நான் மீண்டும் வந்துட்டேன். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பயங்கரமான அடி வாங்கியிருந்தோம். ஒரே ஒரு குடிசையை கூட கட்ட விடல அவனுங்க பொறுக்கி பசங்க. இந்த வீடியோ இது அதே இடம் தான், ஆனால் ஃபர்ஸ்ட்லேருந்து வந்துடுறேன். டேய், இந்த முயல் வேற பயம் பயம் கொடுத்தது. என்னது நியூ அனிமல் டிஸ்கவர். ஓகே, புதுசாக முயலை பார்த்துட்டோமா? முயலா அணிலா என்ன கருமம் அது, ஏதோ ஒன்று. இப்போ நம்ம வந்து அந்த இதை போடுவோம். கேம்ப் வந்து இதை போட சொல்லிக்கிறான். மேலே வைப்போம். ஒன்று வச்சா சரியா போகும்னு நினைக்கிறேன். முடிந்தது. இப்பொழுது என்ன கொடுத்துக்கிறான்? ஒரு கேம்ப் ஃபயர் போட சொல்லிக்கிறான். போட்டுருவோமா? அதுக்கு முன்னாடி சரி, அம்மா மன்னித்து விடுங்கள். இதை போட்டுருவோம். 7 இலை, 4 குச்சி, 7 கல். இதுதான் ஈஸியாக இருக்கும். இங்கேயே வந்து உட்கார்றியா? இரு இரு. அடச்சே, ஓடுருச்சு. கல் மட்டும் வேணும். அவ்வளோதான் நினைக்கிறேன். ஆமாம், ஈ அழுத்தி பற்ற வைக்க போகிறோம். ஓகே, பற்றிக்கிச்சு. சி அழுத்தி தலைகளை போட்டு ஓ, ஒன்று ஒன்றா முடிக்க முடிக்க ஒரு ஒரு இது கம்ப்ளீட் ஆகுது. இது இப்போ கேம்ப்பு செட்டப் பண்ணிட்டுங்களா? அந்த பையனை கண்டுபிடிக்கணும். இது வேக வைக்கணும், கறி வேக வைக்கணும். மிஸ்ஸிங் பேசஞ்சர் அங்கே போய் கண்டுபிடி பண்ணேன், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
வந்துட்டானுங்க. இல்ல கதைப்படி இப்படி போய் தான் ஆகணுமா? ஒரு எளவுமே புரியல. நான் ஆயுதங்கள் இன்னும் நல்லா செய்யணும் ப்ரோ. இதெல்லாம் எனக்கு ஷாக் இல்ல. இங்கிருந்து எஸ்கேப் ஆகிறது தான் என்னுடைய வழி. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். Low energy. ஏ ஓ, உடனே மேலையா? ஓகே. ஒருவேளை இங்க ஏதாவது இருந்துக்குமா என்ன? இருங்க ஒரு தடவை எதுக்கு செக்அப் பண்ணி. காசு எவனாவது இருந்தானா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடும்.
எனக்கு போதும்டா இதே, நான் போயிடுறேன். பயமுறுத்துறானுங்க இவனுங்கோ. வேகமா ஏறுடா. பாம்பா இது? பச்சை கயிறு. ஏதாவது சாப்பிடணும், எனர்ஜி ரொம்ப இல்லை. ஐயோ, என்னடா இடம் இது? இந்த அளவுக்கு கொடூரமாக இது. என் வீடு அங்க இருக்குதா? சரி, இதுல ஏதாவது நம்மளுக்கு தேருமான்னு பாக்குறேன். ஏன் போக மாட்டேன்றான்? ஒரு லேப்டாப்பு. வாடி. ஏய், ஏதோ கீது பட்டாசா என்ன? சீக்கிரம் எஸ்கேப் ஆகணும் எடுத்துன்னு. ஐயா பாம். இன்னும் நிறைய பொட்டிக்குதே. இந்த பொட்டியை பிறக்கத்துக்கு சரியா போகும் போலயே. போய் தொலை கருமம். ஓப்பன் ஆயிட்டுக்குது. அவனுக்கு வரத்துக்குள்ள டக்கு டக்குன்னு இந்த இடத்த பார்த்துட்டு எஸ்கேப்.
ஒரு வீட்டை கட்டலான்னு பார்த்தா விட மாட்டீங்களா? வந்துட்டேனா? எஸ் எஸ்.
வெற்றிகரமாக வந்துவிட்டேன். இது அழிஞ்சிருக்குது. இதை பற்ற சொல்கிறேன். ஏதாவது புதுசாக ஏதாவது வந்து பார்ப்போமா? என்ன புதுசாக போட்டுக்கலாம்? Fire food food. இது ஒன்று இருக்கு. ட்ராப் செட் பண்ணுமா? ஓகே. இது எதுக்கு? மீன் பிடிக்கிறதுக்கு. இது மால்டோவா? Explosive setup defence. Defence setup பண்ணுமா நம்ம? இது புதுசாக நம்ம பார்த்த கலைகள், இலைக்கலைகள். டிஃபென்ஸ் எங்க இருக்குது? வாட், இது பாருங்க, இது நல்லா இருக்கே. இது 20 குச்சி, கயிறு 2. நம்ம இதை செய்யலாம். எந்த பக்கம் வைக்கிறது? இப்படி வைக்கிறேன். என்ன வேணும்? மூணே மூணு இதுதான் வேணும். ஓகே, இது ஈஸி. மரத்தை வெட்டுறோம், ட்ராப்பை செட் பண்ணுறோம். அவங்க வரத்துக்குள்ள வேலையை முடிக்கிறோம். வெட்டா வெட்டா வெட்டா. அதுக்குள்ள சின்ன குச்சியெல்லாம் போய் பறிச்சுட்டு வந்துடுறேன். விட விட விட. இந்த உன்னை வந்து அப்புறம் மாத்திக்கிறேன். இருடா. சாம் நமக்கு காலி.
இங்க ஒரு துண்டு, ரெண்டு மரம் இருக்கிறது. ஓ எஸ். இது எப்படி வேலை செய்யும்?
இருக்கு. போயிட்டேன். ஐயோ, பிரிக்ஸா இப்படி வேணாமா? ரொட்டேஷன். நல்லா பின்னாடி வந்து வைக்கலாம். அப்புறம் சாப்பிடணுமா? ரெடி. ஏன் பத்த மாட்டேங்குது? தலையை போட்டு இந்த பெரிய வீட்டை செய்ய முடியுமான்னு தெரியல. இன்னும் ஏதாவது வேறு எதனா ட்ராப் வைக்கலாம்னு ஒரு ஐடியா. நான் என்ன சொல்றீங்க? அட்வான்ஸ் ட்ராப் இது பண்ணியாச்சு. இது கல்ல ஒரு கயிறு வேணும். அதுக்கடுத்து டிஃபென்ஸ். இதுதான் டிஃபென்ஸா? அன்லிமிட்டட் எவ்வளோ செய்யலாமே. குச்சி இது. ஆனால் ஈஸியாக வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். போட்டு ட்ராப்ஸ் இவ்வளோதான் ட்ராப்பு. இது அன்லிமிட்டட் தான். ஆனால் இது இப்போதைக்கு இது நம்ம செட் பண்ணி பார்ப்போமா? என்ன மாதிரி வருது இது? ஓகே. இது ஏன் வரல? சரி, ஐயோ, அட ப்ரோ, சரி விடுங்க, அது வரல. இது சரி செய்யுது எப்படி? ஓகே, குப்பையெல்லாம் தூரம் தள்ளிட்டேன். ரெடி ஆயிட்டது. ஓகே, நம்ம இந்த வீடை கட்டலாம்னு பார்த்தா கட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு நிறைய மரங்களை நாம் பயன்படுத்த வேண்டியது இருக்கும். இருங்க, எனக்கு வயிறு பசிக்குதான், சாப்பிட்டு வந்துடுறேன். ஃபிளாஷா? இது டைனமைட். 4 4 4 இல்லை, மொத்தமே 4 தான் இருக்குது. இருங்க, நம்ம ஏதாவது இது முடியாதா? இது இதெல்லாம் வச்சு எதுவும் செய்ய
போட்டேன். குச்சி 20 வேணுமா? கல்லெல்லாம் முடிஞ்சுச்சு. குச்சி தான் இப்போ நம்ம நிறைய சேகரிக்கணும். முக்கியமாக அந்த பைத்தியக்காரன் வருவானுங்க, அவனுக்கு வர்றதுக்குள்ளே சேகரிக்கணும். கமான், வெட்டி தொலை. இது வெட்டத்துக்கு சிம்பிளான வழி எதுவும் இல்லையோ?
7 குச்சி தான் எடுத்துன்னு வந்துக்கிறேன். ஆஹா, இருட்டாகுது. அப்போ அவனுக்கு வருவானுங்கோ. அதுக்குள்ள நம்ம இந்த 4 முடிஞ்சு இன்னும் குச்சி மட்டும் எட்டுன்னு வந்தா சரி. ஓடி விடலாம். அடாச்சே, இன்னும் 6ஆ? ஆஹா, போகிறதுக்கே பயமா இருக்கே. 5 தான் எடுத்துக்கிறேன். விட்றா ஓட்டம். இப்போ வாங்கடா. ஐயா ரெடி இல்லை. ஐயோ பத்திக்கிச்சா? சேவ் பண்ணிடலாம். தூங்கி எழுந்துடலாமா? ஆஹா சூப்பர். காலையில் ஆயிட்டுட்டது. சுத்தமான தண்ணி வேணுமா, சாப்பாடு வேணுமா? நல்லது. எவனுமே வந்து மாட்டல. ஓகே, இதை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை கட்டி முடிக்கிறேன். Okay, tata, bye bye.